நம்பி இருந்த நாட்கள் தாண்டி, நம்பி இருந்த சூழ்நிலை தாண்டி, நம்பிக்கை அற்று போகிற நேரத்தில், அதாவது நான் இவ்வளவு நாள் நம்பி இருந்து நம்பி இருந்தது வீணாயிட்டோ, நான் இவ்வளவு நாள் விசுவாசத்துல நடந்தது பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சா, நான் நாலு பேருக்கு முன்னாடி தேவன் எனக்கு செய்வார் என்று சொன்னது வீணாயிடுச்சோ, இப்படிப்பட்ட சிச்சுவேஷன் வரும்போது தான் கைகள் வந்து திடனற்று போகும், கால்கள் வந்து பலன. அதுவரை ஜபத்தில் உறுதியாக இருப்போம், அதுவரை தேவ சமூகத்தில் நம்ம முழங்கால்கள் ஸ்டெடியாக நின்றுட்டே இருக்கும். சூழ்நிலையெல்லாம் மாறிதான் இருக்கும், ஆனால் நம்ம எதிர்பார்த்துக்கிற சில காரியங்கள் உண்டு. அதுவரை நம்ம கால்கள் பலனாக இருக்கும், ஜெபிச்சுட்டே இருப்போம், கைகள் திடன்பட்டு இருக்கும், ஏன்னா வார்த்தை வந்துட்டே இருக்கும், மனது தைரியப்பட்டுட்டே இருப்போம். ஆமென். ஆனா இது எல்லாமே மாறி, நான் இவ்வளவு நாள் ஜெபிச்சது வேஸ்ட் ஆயிட்டோ, நான் இவ்வளவு நாள் விசுவாசத்துல நடந்தது பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டா, இது எல்லாமே ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து யோசிக்க தோணும். இப்படி வரும்போது தான் என்ன ஆகும்னா கை தளரும், முழங்கால்கள் பலவீனமாகும், மனசு பயப்பட தொடங்கும். ஆமென். இந்த சிச்சுவேஷன்ல வரும்போது தான் கர்த்தர் சொல்ற வார்த்தை, நீ திடப்படுத்து, நீ முழங்கால்களை பலப்படுத்து. மனம் பதர்களை பார்த்து அவர் சொல்றார், நீ பயப்படாத. ஏன்டவர் இந்த சிச்சுவேஷன்ல இதை சொல்றீங்கன்னா, இதோ உங்கள் தேவன், உங்கள் தேவன் அப்படின்னா என்ன? நீ நம்பி இருக்கிற தேவன், நீ விசுவாசித்து நடந்த தேவன், நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதில் அளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சிச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துட்டார்னா அவருடைய பதில் சீக்கிரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென்.